இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இன்றைக்கு அழகாக வெளிக்கிட்டாச்சு, வெளியே போய் வீடியோஸ் எடுக்கலாமெண்டு. இன்றைக்கு எங்கே போகிறோம்டா, கிளிநொச்சிக்கு போகிறோம். நம்ம கிளிநொச்சிக்கு போய் வீடியோஸ் எடுக்க போகிறோம். இன்றைக்கு ஃபன் வீலாக் மாதிரி. இன்றைக்கு எது கிடைச்சாலும் ஒரு வீடியோஸ் எடுத்து போட வேண்டியதுதான். அது இதுன்னு சொல்லலாம் தானே. அதனால் எது கிடைச்சாலும் ஒரு வீடியோஸாக எடுத்து இன்றைக்கி நான் போடுவேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் மணியை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் லைவ் போட்டால் சாரி வீடியோஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் என்னென்ன மைண்டு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேரும் வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம். கிளிநொச்சி தான் போகிறோம். போயிட்டு இடத்தை காட்டி வீடியோஸை போடுறோம், நீங்கள் பார்க்குங்கோ. நம்ம ரோட்டுக்கு பஸ் ஏறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, இவ்விடத்துல தான் பஸ்ஸு நின்று நாங்கள் ஏறுறோம். நாங்கள் இவ்விடத்துல இதெல்லாம் பஸ்ஸு வரும். வந்து பிள்ளையார் கோயில். பிள்ளையாரப்பா சங்கம். குரலி வித்த மழை வருதாண்ட ரெயின் கோட் போடுது. நீ கூடைய விரிச்சு இல்லை, என்ன பார்த்துட்டு நிக்கிற? வெறி கூடைய. ஆலமரம் பஸ் அடி, இப்படிதான் பஸ் வரும். போ போ. நண்பர்களே, பஸ்ஸால் இறங்கிட்டோம். இதான் கிளிநொச்சி டவுன். ஆட்டோ வருதுல்ல. இதான் கிளிநொச்சி டவுன் நண்பர்களே, பாருங்க. கச்சான் கடை, எங்க பார்த்தாலும் கச்சானாவே கடை. பூங்காக்கு போகிறோம்.
இதால போறது.
மூச்சில் இருந்து என் மூச்சை எடுத்து நான் வாழ்ந்து கொள்கிறேன் அன்பே.
ஓட வேகத்துல போனா ஓட நீ போனா.
ஏய் நாங்க இன்றைக்கு கிளிநொச்சி பூங்காக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு பூங்காக்கு போய் தான் வீடியோஸ் எடுக்க போறோம். வாங்க போலாம். சரியா நண்பர்களே, இதான் பூங்கா. வாங்க முன்னுக்கு போவோம். உன் மூச்சில் இருந்து என் மூச்சை எடுத்து நான் பஸ்ல போன பாட்டு பாருங்க. இதுதான் பூங்கா. இன்றைக்கு நாங்க பூங்காக்கு தான் வந்திருக்கிறோம் நண்பர்களே. இதான் கிளிநொச்சி டவுன். ஓகே, இந்த டவுன் தான் பூங்கா இருக்கு. சரியா பாருங்க, வெளியில இருந்து பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்குல்ல. வா பூங்கா உள்ள போம், வாடா முன்னுக்கு போ.
நான் ஜொப் செய்யக்குள்ளையும் வட்டக்கச்சி.
அடா போவீங்களா? டேய் பூட்டி இருக்கேடா. அடா சாரி, வா முன்னுக்கு. நண்பர்களே இது என்னன்னு சொல்லுங்க. கரடி திங்களா? இது என்னன்னு சொல்லுங்க. இது என்னடா இது? கங்குரா. கங்குரா பாருங்க, மேல எல்லாம் இதுதான் கிடக்கு. இங்கே பூங்காவில வெளியிட வெளி வாசலடியில இருக்கு. இங்க குரங்கு நிக்குது, குரங்கு. வேணுண்டா பாத்தீங்களா? இதான் பூங்கா. பாருங்க பூங்கா வெளியேறது. இதான் இன்றைக்கு பூங்கா வந்திருக்கோம் நாங்க. இங்கெல்லாம் மான் இதுகள் தான் இருக்குது. பாத்தீங்களா? இதான் மெயின் வாசல். இதான் மெயின் வாசல்பா. ஆனா அதுக்கால போறது இன்றைக்கு செக்யூரிட்டி இல்ல போல. பாத்தீங்களா நண்பர்களே, இதுதான் பூங்கா. வாங்கிட்டு போவோம் உள்ள. உள்ள போய் பாப்போம் நண்பர்களே. இதான் வாசல். இது சின்ன வாசல். எங்க டிக்கெட் காசு இல்ல, டிக்கெட் காசு இல்லாம போறோம் உள்ள. பூங்காக்கள் எல்லாம் எங்கடா ஆக்கள் இருக்காங்க? கொஞ்சம் பேர் தான் நிக்கிறாங்க. இதான் உனக்கு பாய்ஸ் தான் நிக்குதெல்லாம்.
பாத்தீங்களா நண்பர்களே, தான் கிளிநொச்சி பூங்கா. அங்க வரையும் இருக்கு பாதை. இது ஒரே எல்லாம் பசங்க புல்லாதான் கிடக்கு. வா அங்க போ, முன்னூறு போ, வா வா அங்க மேல, அந்த மேல அதுக்கு மேல வீடியோ எடுக்கணும். வா. டிக்டாக் ஃபேன்ஸ் போல அங்கால. பாருங்க நண்பர்களே, இதுதான் பெரிய பூங்கா. அங்க உள்ள பச்சை புல்லுகளா தான் இருக்குது ஒரே. இதெல்லாம் ஸோ வந்து டிக்டாக் எடுக்கிறாங்க. நாங்கள் டிக்டாக் காமெண்ட்ஸ் வேலைக்கு போயிட்டு வந்து டிக்டாக் எடுக்கிறாங்க இங்கே தான். மூச்சில் இருந்து என் மூச்சை எடுத்து நான் உள்ள வாரம் எடுத்துட்டு வரேன் போ. ஐயோ படி, இதெல்லாம் தண்ணி இருந்ததா நான் ஒன்றையும் காணல. இது லவ்வசாக்கள் இருந்து கதைக்கிற இடம். ஆட்களண்டை குறைவு. மேலே ஏறுவோம். ஐயோ ஐயோ பின்னுதே பின்னுதே. வா நீ அப்படி ஏறி வா, ஏறி வா, மேல குடிச்சிட்டு ஏறி வா.
ஆமா.
வீடியோ எடுக்கிற பாருங்க நம்மள, இவ்வளவு பெரிய படி. புடி பாருங்க நண்பர்களே, இதுல நீ பின்னுக்கு வாரவா. கீழே கீழே தெரியுதா? என்ன தெரியுது? என்ன மூஞ்சி எடுத்து கீழே எடுக்கணும். பயமா இருக்கு இதுல போவ. வா நீ வா, பயப்படாத வா.
எடுக்கிறியா? வா, வா. காணும் காணும். என்ன அப்படியே பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்குன்னு. இதுல நடந்து அங்க வரைக்கும் போகணும்ப்பா, அங்க வரைக்கும் போகணும். மேல மேல பாத்தீங்களா? எல்லாம் பயங்கரமோ இருக்குது, பயங்கரமா இருக்குது. அவன் வரமாட்டேன்னு இருக்கான். லவ்வர்ஸாக்கள் இல்லை, நீங்க பாத்தீங்களா? லவ்வர்ஸாக்கள் தான் நிக்கிறாங்க. லவ்வர்ஸாக்கள் ஆக்கள். நான் அங்க வரைக்கும் போறேன், நான் போயிட்டு வரேன்பா, அங்க வரைக்கும் போறேன். பாருங்க, ஐயோ அம்மா, இதுல நடந்து போக பயமா இருக்குது. உடு விழுந்துச்சோ அவளம் தான் பொத்தார் கொண்டு கீழே விழணும். வருது அங்க பாத்தீங்களா? டாடுதுச்சு. நாலு வார்த்தை, நாலு வார்த்தையில ஒரு கவிதை சொல்லு, சொல்லு. ஐயோ ஐயோ ஐயோ, பார்த்து வா. இதுல எல்லாம் இங்க ஒரு இதுல எல்லாம் வைக்காத, நடுவுல கால் வைக்காதயா. விழுந்த வேண்டாம், அவ்வளோ வந்தோம். சும்மா வயல்ல மாதிரி கடிச்ச தோ ஆடுதுப்பா. அம்பே இங்கே இந்த மரத்துக்கடையில தான் இதை வச்சுக்காங்க. பாத்தீங்களா நண்பர்களே? அடுத்தபடி பாத்தீங்களா நண்பர்களே? நண்பர்களே, எல்லா இடமும் சூப்பரா அழகா இருக்குது. நண்பர்களே, நீங்களும் கூட ஃபேமிலி கூட இந்த பூங்காக்கு வாங்க, சரியா? கிளிநொச்சியில இருக்கு இந்த பூங்கா, டவுனுக்கு பக்கத்துல இந்த பூங்கான் இருக்குது. இதுல வந்தீங்கன்னா நீங்க ஜாலியா இருக்கலாம். உங்க வைஃப் கூட, லவ்வர்ஸ் கூட வந்து, உங்க ஃபேமிலியோட வந்து இதுல ஜாலியா இருக்கலாம். பர்த்டே அப்படின்னும் போது கேக் கட் பண்றதுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் செய்யறேன்டா இந்த இடம் ஓகேப்பா. அனுமதி கேட்டு வந்து எல்லாம் பண்ணலாம். சூப்பரா இருக்கு இந்த இடம். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க. இதெல்லாம் போலாம், அப்படியே நடந்தோம்னா டொம்பு டொம்புன்னு ஆடும். இப்படிதான். நண்பர்களே, படி நம்ம மேல்மாடி மாதிரி படியில இருந்து இறங்குறோம். வா வா, ஆட்டா ஆயிட்டா வா.
நண்பர்களே, இது வந்து சதோசா, சதோசா சரியா? சதோசா. எவ்வளவு அழகான இடங்கள் இருக்கு பாருங்கப்பா. ஓ, ஒரே ரோட்டா இருக்குது பாத்தீங்களே நண்பர்கள். இதுதான் விளக்கு ஏத்துறது சரியா? இந்த கார்த்திகை தீப நாள்ல வந்து இதுல விளக்கு ஏத்துவாங்க. வரியா இருக்குல்ல. இவ்வளோ பெரிய பூங்கா தான் இருக்கு. சரி, இந்த பூக்கண்டை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பூஞ்சோலை பூத்திருக்கா பறந்தேனே பூத்திருக்கா. இந்த பூ தான் கூட இருக்கு. இந்த பூ இது என்ன பூன்னு எனக்கு தெரியாது. என்ன பூடா இது? இதான் மெயின் வாசல்பா, மெயின் வாசல். பெரிய வீடியோ தான் லெத்தா போகுது.
நண்பர்களே, தான் சின்ன பிள்ளைகள் விளையாடுற பூங்கா. ஓகே. ஐயோ, அதுல வீடியோ எடுத்திருக்கலாம்டா நீ. பாத்தீங்களா, அதான் சின்ன பிள்ளைகள் எடுக்கிற இது. இல்லை சார், நான் வேற எடு எடு வா வா வா, எடுத்துட்டு உள்ள வா, ஏறி வா. பாத்தீங்களா, சின்ன பிள்ளைகள் இருக்கிற இடம் விளையாடுறது. சின்ன பிள்ளைகள் ஆடுதுகள். சளியில ஏறி நிக்கிறீங்க, வா. இங்க பாருங்க நண்பர்களே, எல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுதான். இதுல நீ ஏறு.
நீ யாரு?
ஏறு ஏறு, நீ நான் எடுக்கிறேன். அதுக்கு மேல ஏறு, பண்டிக்கு மேல
இது பள்ளி.
ஏறு ஏறு. பாத்தீங்களா, சவாரி பண்ணி பூங்குயில் பாட்டு.
ஆ.
50 ரூபா டிக்கெட். Okay, thank you.
50 ரூபா.
பூங்கா பார்த்தாச்சு, இவ்வளோ பெரிய பூங்கா. சரியா, பூங்கா பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். அங்கேயும் காட்ட போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பக்கத்தானே வேணும் உங்களுக்கு, நாங்கள் காட்டுறோம். வாங்க போகலாம். ஓகே. ஓ, நெத்தலி 280 ரூபா.
கால் கிலோ.
இது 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 என்ன மீன்? இது என்ன கருவாடு?
அது திருக்கு கிலோ ஆகணும்.
திரு. ஓ, இப்போ நீங்கள் கிலோ சொல்லுங்க. ஒரு கிலோ என்ன விலை?
ஒரு கிலோ 1000 ரூபா விற்கிறது.
1000 ரூபாயா?
ம்.
ஆ, இந்த இது
இது 2400 ரூபா.
2400 ரூபாயே இப்படியேவே. ஆ, இறால் பேக்கெட், இறால் பேக்கெட்.
அரை கிலோ 2000 ரூபா, ஒரு கிலோ 4000 ரூபா.
ஆ, ஒரு கிலோ நாலு. வேற என்னது? இது என்னது? இது என்ன கருவாடு?
அது திருக்கு.
ஆ, திருக்கா. இதில் பாப்பா, இதில் இது என்ன? இது என்னது? இது கட்டச்சம்பல் தானே?
ம்.
இது என்ன? இது கட்டச்சம்பல் எவ்வளவு?
அது விலை அடிச்சிருக்கல.
280 ரூபாயா?
ம்.
ஆ, இது வந்து 280 ரூபா கட்டச்சம்பல். சரிங்களா? வேற என்ன இருக்கு காட்டுங்க.
வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோ.
ஆ,
கூலி இருக்குது.
என்னது இது? என்னது?
இறால் கூலி.
ஆ, இது இறால் கூலியா? பாத்தீங்களா, எல்லாம் இந்த விலை தான். அங்க உள்ள விட இந்த விலை கூட. இந்த இஞ்சாலே இந்த கருவாடு இப்போ வச்சு விற்கிறாரு தாத்தா.
ஓகே thanks தாத்தா. இஞ்சாலே அதுதான் கிடக்கு. இல்ல இல்ல நான் வீடியோ எடுக்க நான் எடுத்துட்டேன். கிளிநொச்சி சந்தையை பார்த்தாச்சு. இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம். ரயில்வே ஸ்டேஷன் காட்டுறேன் உங்களுக்கு.
ஸ்டேஷன் அங்க இருக்கு.
அது பக்கத்துல இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறோம் நண்பர்களே.
ஒரு அங்க இருக்குடே.
ரயில்வே ஸ்டேஷன் போதை இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது தானே எப்படி இருக்கும். அங்கே ஒரு மாதிரி இருக்கும், இங்கே ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் காட்டுறேன் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன். யாரோ ரெண்டு பேர் வந்து கேட்குறாங்க. இதுதான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பாதை பாருங்க. இவ்வளோ பெரிய இதுண்டு, எத்தனை கடற்கரை இது இருக்குன்னு பாருங்க. இது ஒன்று, அது ஒன்று, அங்காலே ஒன்று இருக்குது. அங்காலே
குடி எங்க விட்ட?
குட்டி எங்க விட்ட நீ? பயந்துட்டேன்னா சனியன். எங்க விட்ட கூடைய? கிளிநொச்சி இது.
நீ திரும்ப போ, நாங்க யாரும் எடுத்திருப்பாங்க.
எங்க எங்க விட்ட நீ?
கீழே ஏறின.
அவர்களே தான் கிளிநொச்சி ரயில்வே ஸ்டேஷன். இப்ப போறவங்க காட்டுறோம் போறங்க. இது எப்ப வந்து ஒப்பி மாட்டிக்கொண்டு தான் தெரிவாங்க. பாத்தீங்களா, அங்கதான் இருக்கு. வாங்க ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துருது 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 பாருங்க. வந்துட்டுப்பா கிட்ட ரயில்வே ஸ்டேஷன். எல்லாம் அழகான மரங்கள் எல்லாம் வச்சுக்காங்க. ஒரு அக்கா நிக்கிறா. இதான் ரயில்வே ஸ்டேஷன் நண்பர்களே. பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இதான் ரயில்வே ஸ்டேஷன். இல்ல அதாவது அப்படியே போயிடும் பாதுக்கல. இப்படி இருக்கிற வரையில அப்படியே இறங்க அதுக்கால தான் போகணும். அட்டே இப்படி அதுக்காக வந்து அதுக்கால அப்படி இருக்கல வரையில திரும்ப சும்மா வாங்க. எத்தனை ரூம்ஸ் டைம் ஓடுது.
අයියරා විලේජ් එකට.
கிடக்கிற பீட்டர்
பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற விட இங்கே வந்து அழகா இருக்கு. எனக்கு தெரியும் அவங்களோட எப்படி இருக்குன்னு. புஸ்ஸானா இப்படி வேகமா வந்துட்டேன். பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கு. இது ஏடிஎம் கார்டு, ஏடிஎம் எடுக்கிற இடம். உள்ள போவோமா, டிக்கெட் எடுக்கிற இடத்த பார்ப்போம். தான் ரயில்வே ஸ்டேஷன் முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு. பூங்குயில் பாட்டு பிடிச்சிரு பிடிச்சிரு போவோம் முன்னுக்கு. ஆ என்னது? ஆமா என்ன கேட்கிறா, என்ன கேட்கிறான்னு தெரியல. அம்மா தான் கதிரியல் ரயில்வே ஸ்டேஷன் கதிரியல் ஒரு அக்கா இருக்கா. இதுதான் டிக்கெட் எடுக்கிற இடம். பூட்டி இருக்கு, பூட்டி இருக்கு. நம் கச்சா வாங்கியிருக்கோம். என்ன மாமா காசு?
போட்டோ பிடிச்ச லோக வச்சா விற்கிறேன்.
Okay okay, thank you. பாப்போம். போயிட்டு வரோம். ரெயின் போகுது பாருங்க. Rain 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 போகுது ரெயின். இந்த அண்ணா ஏன்டா ஓடுறாரு? உங்க முன்னுக்கு இருக்குப்பா, முன்னுக்கு தான் இருக்குது அது. இவ்வளோ பெரிய ரெயின் பாத்தீங்களா நண்பர்களே? நண்பர்களே, இவ்வளோ பெரிய ரெயின் வலிக்கிட போது. ரெயின் வலிக்கிடுது, வலிக்கிடுது ரெயின். பாருங்க எவ்வளவு போய் கொண்டு. கிளிநொச்சி பஸ் ஸ்டேஷன் இதான் டவுன் பஸ் அடிக்கிற இடம். பார்த்தீங்களா பஸ் நிக்குது. சரி நண்பர்களே, கிளிநொச்சி பூங்காவையும் கிளிநொச்சி ரயில்வே ஸ்டேஷனையும் சுற்றி காட்டிட்டேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ நான் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். இன்னும் அழகழகான வீடியோஸ் நான் போடுவேன் கண்டிப்பாக. நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.